திரு ஷபீர் அகமது, எடப்பாடி பழனிசாமியின் திமுக கூட்டணி கட்சிகள் மீதான பார்வையை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இபிஎஸ் உடைய இந்த ரோட் ஷோல நான் ரொம்ப முக்கியமா பாக்குறது என்னன்னா, பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தது எப்படி, அதை மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையா, அதை மக்கள்கிட்ட எப்படி ஏத்துக்க வைக்கிறது அப்படின்றதுதான் வந்து அவருடைய அந்த ரோட் ஷோவுடைய இன்ட்ராக்ஷன், மக்களோட இருக்கக்கூடிய அந்த இன்ட்ராக்ஷனுடைய ஒரு மைய கருவாக இருக்கிறது அப்படின்னு பாக்குறேன்.
ம்
ஏன்னா இருபத்தி ஆறிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னதை தமிழ்நாடு மக்கள் மறந்திருக்க மாட்டாங்க. இப்ப நீங்க கோயம்புத்தூர்ல போய் ரோட் ஷோ பண்றீங்க, பாஜக தலைவர் உடன் இருக்கிறார்கள், அங்க போய் பாஜக கூட்டணி தான் சரியான கூட்டணி, இதுதான் வந்து ஜெயிக்கக்கூடிய கூட்டணி அப்படின்றத கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்டாயம் என்பது அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த ரோட் ஷோ வந்து அவர் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயமும் அவருக்கு ஏற்படுத்திருக்கு ஏற்படு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். ஒண்ணு, தொண்டர்கள் மத்தியில இந்த கூட்டணி அமைந்தது பெரிய அளவுக்கு ஒரு உற்சாகம் இல்லை. ரெண்டாவது, மக்கள் மத்தியிலையும் வந்து இது ஒரு பெரிய வரவேற்பை பெறவில்லை. ஒரு கூட்டணி அமைகிறது அப்படின்னா அது ஒரு நேச்சுரல் ப்ராசஸா இருக்கணும். தொண்டர்களும் அதை விரும்ப வேண்டும், மக்களும் இந்த கூட்டணி வருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போதான் அந்த மொமெண்டம் அப்படின்றது கிடைக்கும். நீங்க ஒரு கூட்டணி அமைத்து விட்டு அதற்கான மொமெண்டமே இல்லை அப்படின்னும் போது தற்போது அவர் களத்துக்கு போயிருக்காரு.
இல்ல, நீங்க மொமெண்டம் இல்லங்கிறீங்க, அவர் வந்து நான் மக்கள் வெள்ளத்தில் நீந்துகிறேன், திரு ஸ்டாலினுக்கு இது எரிச்சலை ஏற்படுத்தும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், திமுகவை மக்கள் தூக்கி எறிய போறாங்க அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா பேசுறாரு, அறிக்கை விடுகிறார். இதையெல்லாம் எப்படி
இல்ல இல்ல நீங்க நீங்க அதெல்லாம் பேசிதான் ஆகணும். ஒரு எதிர்கட்சியாக அவர் அதெல்லாம் சொல்லிதான் ஆக வேண்டும். தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரி பேச்சுக்கள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து கடந்த காலங்களிலும் அவர் பேசி இருக்கிறார். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ரெண்டாவது, உங்களுக்கு இந்த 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 ரோட் ஷோல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, கொங்கு மண்டலத்திலிருந்து அவர் வந்து அந்த ரோட் ஷோவை தொடங்குகிறார். கட்சியுடைய மூத்த தலைவர்கள், குறிப்பாக திரு செங்கோட்டையன் அவர்கள் அந்த ரோட் ஷோல இல்ல, இது வரைக்கும் வந்து எட்டி கூட பார்க்கல. மற்ற தலைவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து முதல் நாள் வந்து கூட இருந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு செங்கோட்டையன் இல்ல. அதே போல அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல தான் அவர் வந்து அதிக நேரம் கோயம்புத்தூர்ல தான் ஸ்பெண்ட் பண்றாரு, கிரிக்கெட் விளையாடுறாரு, மற்ற விஷயங்கள்லாம் பண்றாரு. ஆனா இபிஎஸ் உடைய கூட்டணி கட்சியுடைய ரோட் ஷோக்கு அவர் வரல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா இருக்கு, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இணைந்ததுக்கு பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வர வரமாட்டாங்க, தெளிவாயிருச்சு. ரெண்டாவது விசிகேவும் வராது அப்படின்றது அவருக்கு உறுதியாயிருச்சு. அவர் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு, நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன் மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது மறுபடியும் பாஜக அவங்கள கூட்டணிக்குள்ள இணைத்ததுக்கு பிறகு இவங்க வரல அப்படின்னு வாய்ப்பு இல்லை அப்படின்றதுக்கு அப்புறம் இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு டெஸ்பரேஷனா தான் நான் பாக்குறேன். நீங்க இதே வந்து பாஜக கூட்டணி அமையாமல் இருந்திருந்தால், இதே இன்னும் தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசம் இருந்திருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சி பற்றி இப்படி பேசியிருக்க மாட்டார்.
விசிகே பற்றி இப்படி பேசியிருக்க மாட்டார். இன்னைக்கு பாஜக கூட்டணி வந்துட்டாங்க, நமக்கு பேசுறதுக்கு வேற எதுவும் இல்ல, இதை பேசுவோம் அப்படின்னு பேசுறாரு. ரெண்டாவது, அவருடைய அந்த ஒட்டுமொத்த பிரச்சாரத்துல நான் பாக்குறது என்னன்னா, தான் அதிமுக எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு, பாஜகவுடன் மீண்டும் மீண்டும் கூட்டணி சேருவது அப்படின்ற அந்த முடிவு என்பது இது வந்து உண்மையிலேயே மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவாக இருக்கிறது அப்படின்றத கன்வின்ஸ் பண்றாரு அவரு.
இல்ல, ஏன் இந்த விஷயம் திரும்ப திரும்ப பேசுபொருளா இருக்கு திரு ஷபீர்? அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் ஏத்துக்கல, அந்த கட்சி தொண்டர்களே ஏத்துக்கல அப்படிங்கிறது வந்து திரும்ப திரும்ப ஏன் அது பேசுபொருளா இருக்கு? இப்ப திமுக கூட்டணியில அந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு, அதை யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. அவங்களுக்குள்ள அமைச்சர்களுக்குள்ள கூட மோதல் இருக்கு, நிகழ்ச்சிகள் எல்லாம் அது வெளிப்படுது, அதை ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, எங்களை மட்டும் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு நயினா நாகேந்திரன்ல இருந்து எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. இப்ப திட்டமிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி இப்படி ஒரு கருத்துருவாக்கம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கா களத்துல?
இல்ல இல்ல இந்த கூட்டணி அமைந்ததே எப்படி அப்படின்னு நீங்க பாக்கணும். நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணி கிடையாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டு அதிமுக தன்னுடைய அரசியல் பயணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் போது திடீரென்று பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு நாள்ல வந்து அந்த கூட்டணி என்பது முடிவாகிறது, ஒரு நாள்ல அந்த கூட்டணிக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வருது. இப்ப கூட திரு அமித்ஷா அவர்கள் பேசும்போது, சென்னையில பேசும்போது இபிஎஸ் தலைமையிலான ஆஹ் அந்த கூட்டணி தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றாரு. ஆனா பேட்டிகள்ல வந்து இபிஎஸ் அப்படின்ற பெயரை சொல்ல மறுக்கிறார் அப்படின்னும் போது ஏதோ ஒரு முணுமுணுப்பு அந்த கூட்டணிக்குள்ளேயே இன்னும் வந்து அது ஜெல் ஆகல, இன்னும் அது சரியா இல்ல அப்படின்றது ரொம்ப வெளிப்படையா தெரியுது.
சரி, அப்ப சண்முகம் சொல்றதை இங்க சொல்றாங்கல்ல,
நான் என்ன சொல்றேன், நீங்க அதிமுக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது, அதிமுக ஒரு ரோட் ஷோவை முன்னெடுக்கிறது, அதிமுக மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பயணத்தை முன்னெடுக்கிறது அப்படின்னா அங்க போய் நீங்க வந்து பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாஜக கூட்டணி பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததுதான் வந்து சரியான மூவ், சரியான ஒரு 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 என்ன சொல்றது ஒரு டிசிஷன் அப்படின்றத எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் பேச வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்க அங்க மக்களை எதுக்கு எதை நோக்கி மக்களை கன்வின்ஸ் பண்றீங்க? நீங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய திமுக செய்திருக்கக்கூடிய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை பற்றி பேசுங்கள், திமுக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுங்கள், எதிர்கட்சி தலைவராக உங்களுடைய செயல்பாடுகளை பற்றி பேசுனீங்க. நீங்க இந்த பாட்டு கூட அவங்க வெளியிட்டாங்க, அந்த பாடல் இருக்கு இல்லையா, பிரச்சார பாடல் ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சார பாடல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு கிளிப்பிங், ஒரு கிளிப்பிங்கோ ரெண்டு கிளிப்பிங்கோ மட்டும்தான் வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக முன்னெடுத்த போராட்டங்களை பற்றி இருக்கிறது. குறிப்பாக அந்த கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில போய் அவர் நேரடியா பார்த்த விஷயங்களை பற்றி இருக்கிறது. மற்றது எல்லாமே வந்து இவருடைய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய வேலை, அப்புறம் அந்த விஷுவல்ஸ் மட்டும்தான் இருக்கிறது. தொடர்ந்து இவருடைய பேச்சுக்கள்லயும் வந்து தான் ஆட்சியில் இருந்த போது முதலமைச்சராக இருக்கும் போது என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இதேதான் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் பேசினார் தேர்தல் பிரச்சாரத்துல. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் பிரச்சாரத்துல பேசின விஷயங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஓட்டு போட்டு முடிச்சுட்டாங்க.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதற்காக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? உங்களுக்கு சமக்ர சிக்ஷா ஃபண்ட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து தமிழகத்துக்கு கொடுக்கவில்லை. மத்திய அரசு ஏகப்பட்ட பிரச்சனைகளை செய்கிறது. மத்திய அரசோட அன்றாடம் ஒரு முரண்பாடு அப்படின்றது இருந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் அது நீடித்துக் கொண்டே இருக்கிறது. கீழடியுடைய ஆய்வறிக்கையை வந்து மத்திய அரசு வந்து அதை வெளியிடுவதை மறுக்கிறாங்க. இன்ஃபேக்ட் கீழடி சம்பந்தமா இன்னும் கூடுதல் தகவல்கள் வேணும் அப்படின்றாங்க. அப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னும் போது
இல்ல, இதெல்லாம் டெல்லி சார்ந்தது, நாடாளுமன்ற தேர்தல் சார்ந்தது, இது சட்டமன்ற தேர்தல், அதனால இந்த கருத்துக்கள்லாம் பெருசா எடுபடாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆர்குமெண்டா இருக்கு.
இல்ல நீங்க நீங்க ஒரு விஷயம் இல்ல இல்ல நீங்க நீங்க பாஜகவை கூட வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசினாலும் வந்து அந்த பேச்சு என்பது மறுபடியும் கேள்விகளாக உங்களை நோக்கி வரும்போது அதற்கு திரு இபிஎஸ் என்ன பதில் இருக்கிறது அப்படின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வி.
ம் இல்ல, பிஜேபியவே ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றோமா நம்ம? ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலே பல இடங்கள்ல அதிமுகவை காட்டிலும் கூடுதலா வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடம் வந்தாங்க. ஏறக்குறைய ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு நெருங்கி வாக்கு வங்கியை நாடாளுமன்ற தேர்தலையே நிரூபிச்சிருக்காங்க. அப்படின்னா ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றோமா? பாஜக கூட சேர்ந்தாலே அவங்க அவுட்டு அப்படிங்கிற மாதிரி.
இல்ல இல்ல நீங்க பாஜக பாஜக எப்படி வளர்கிறது அப்படின்றத நீங்க பாருங்க. பாஜக யாருடைய முதுகில் சவாரி செய்து வளர்கிறது, யாருக்காக இந்த கூட்டணி என்பது உதவியாக இருக்கிறது, இதனால அதிமுகவுக்கு என்ன லாபம் அப்படின்ற அந்த பல்வேறு கேள்விகள் அப்படின்றது இருக்கிறது.
ம்
இப்ப நீங்க இந்த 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 பிரச்சார பயணத்திலேயே நீங்க இடதுசாரிகளை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன?
ம் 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 ம்
இடதுசாரிகள் வந்து தமிழ்மணி சார் கூட சொன்னாரு, அதாவது இந்த ஆட்சி என்பது பூஷ்வா ஆட்சி அப்படின்னு.
ம்
அவங்க காங்கிரஸோட கூட்டணியில இருக்கும் போதே காங்கிரஸ் கட்சியை பூஷ்வா கட்சின்னு தான் சொல்றாங்க.
ம்
அதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. சோ இடதுசாரிகள் வந்து ஒரு விஷயத்தை கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்னா அவர்கள் வந்து அந்த அந்த விஷயத்துல மெரிட் இருக்கிறதுனால தான் கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
ம் ம்
கூட்டணியில் இருப்பதற்காக அவர்கள் அமைதியாகவும் இல்லை. அதே போல திருமாவும் வந்து கூட்டணியில இருக்கும் அப்படின்றதுக்காக பல்வேறு பிரச்சனைகள் குறித்து அவர் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னு கூட சொல்ல முடியாது.
ம்
பல்வேறு விஷயங்கள்ல அவர் வந்து பேசியிருக்கிறார், தலையிட்டு பேசியிருக்கிறார்.
ஓகே. ம்
அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இவங்க கூட்டணிக்கு வரமாட்டாங்க அப்படின்றதுனால அவர்களை விமர்சிப்பது அப்படின்றது எடப்ப திரு இபிஎஸ் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் ம்
இனிமேல்ட்டு வந்து இதுதான் வந்து பாதை, பாஜகவுடன் செயல்பட வேண்டும், அந்த அந்த கட்சிக்கு அந்த கட்சியுடன் கூட்டணி அமைந்திருப்பது நாம வந்து மக்களை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்றதுனாலதான் இப்ப லெப்ட் பார்ட்டிஸ் அட்டாக் பண்றாரு, அதே மாதிரி விசிகே அட்டாக் பண்றாரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே. ம் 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 ஓகே, ரைட். திரு ஷபீர், உங்களுடைய நிறைவு பார்வை.
சி பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து விட்டு அந்த கூட்டணியை நியாயப்படுத்துவதற்காகவும் மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவதற்குமான ஒரு பயணம்.
ம்
நீங்க எந்த கட்சி இந்த மாதிரி ரோட் ஷோ பண்ணாலோ அல்லது மக்களை சந்திக்கக்கூடிய பயணங்கள் பண்ணாலோ அதுல வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் அதே போல மக்கள்கிட்ட நாம வந்து முன்னாடியே போய் ரீச் ஆயிரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் பண்றாங்க.
ம் ம் ம்
இப்ப இதை எப்படி அவர் வந்து சஸ்டெயின் பண்ண போறாரு? இதை நீங்க வந்து தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷம் இருக்கும்போது அந்த ஒரு ஒரு வருட காலத்துல பாஜக நாளைக்கு வேற சில முடிவுகள் எடுக்கும் போது, வேற சில பிரச்சனைகள்ல பாஜக வந்து தமிழகத்தோட நேரடியாக மோதும் போது ஒவ்வொரு முறையும் வந்து திரு இபிஎஸ் அவர்கள் அதை விளக்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது அவருக்கு ஏற்படும்.
ம்
நீங்க அவங்க வேற கட்சி, நாங்க வேற கட்சி, அவங்க கூட்டணி வேற, எங்க அவங்க கொள்கை வேற, எங்க கொள்கை வேற அப்படின்னாலும் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் ஆற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படும்.
ம் சரி, இதுல ஒரு ஒரு சின்ன கேள்வி திரு ஷபீர்.
இப்போ
இப்ப இதுல விளக்கம் கொடுக்கணுங்கிறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலே உதாரணமா எடுத்துக்கிருவோம். ரெண்டு முழுமையான டேர்ம் ஆட்சிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கடுமையா விமர்சித்து பேசக்கூடிய பாஜகவோட கூட்டணி வைத்து கூட்டணியோட எழுபத்தி ஐந்து இடங்கள் வெற்றி பெறுகிறார். அப்ப ரெண்டு டேர்ம் ஆன்டி இன்கம்பன்சியை கடந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கப்படக்கூடிய பிஜேபியோட சேர்ந்து எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கிறாருன்னா இந்த முறை ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபோர்ஸா வர முடியாது அப்படின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? பாஜகவோட இருந்து இருந்து இப்படி ஆயிடுவாருன்னா?
நீங்க நான் அதிமுகவை குறைத்து மதிப்பிடவில்லை, அதிமுகவை குறைச்சு மதிப்பிடல.
ம் இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், பிஜேபியோடு இணைந்த அதிமுகவையும் நம்ம குறைத்து மதிப்பிடணுமான்னு கேட்கிறேன்.
பிஜேபி பிஜேபியோட அப்பொழுது இணைந்த சூழல் வேற, தற்போது இருக்கக்கூடிய சூழல் என்பது வேற. நீங்க தற்போது பிஜேபி செய்திருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், பல்வேறு நடவடிக்கைகள் அதிமுகவை தான் பாதிக்கிறது அப்படின்ற நீங்க தொடர்ச்சியாக கட்சிக்குள்ளே அந்த முணுமுணுப்புகள் தான் இருந்துச்சு.
ம்
கட்சியில இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே என்ன சொன்னாங்க, நாங்க அதிமுக பாஜகவினாலதான் நாங்க தோத்தோம், எங்களுடைய தோல்வி எல்லாம் வந்து காரணம் வந்து பாஜக தான் அப்படின்னாங்க.
பிஜேபி அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்ல வர்றீங்க. ம் ம்
அப்ப அந்த ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க வந்து ஒரு யாத்திரைக்கு போகும்போது நீங்க மறுபடியும் மறுபடியும் பாஜகவுடைய விஷயங்களையே பேசுவதோ அல்லது பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததை சரி அப்படின்ற அந்த விஷயத்தோட அந்த கண்ணோட்டத்தோட நீங்க போகும்போது நீங்க தொடர்ச்சியாக பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் போவீங்க.
ம் ம்
இங்க வந்து ஏடிஎம்கே பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, திமுக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச வேண்டும்.
ஓ ம்
திமுக எங்கெங்கெல்லாம் தோல்வி அடைந்திருக்கிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் திமுக தோல்வி அடைந்திருக்கிறது அப்படின்ற மாறாக நீங்க கூட்டணியை விமர்சிப்பதும் கூட்டணி கட்சிகளை விமர்சிப்பதும், ஆஹ் அந்த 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 கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் உங்க கூட வராங்க அப்படின்னு தெரிஞ்சா விமர்சிச்சிருக்க மாட்டாரே, வரல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே விமர்சிக்கிறாரு.
ம் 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 ஓகே
அப்போ இதெல்லாம் வந்து உங்களை எங்க காட்டுது அப்படின்னா, ஒரு இயலாமையில் திரு எடப்பாடி அவர்கள் பேசுகிறார்.
ஓகே ம்
ஒரு இயலாமையில அவர் அவரால வந்து மக்களை வந்து என்ன சொல்லி அவங்கள வந்து ஆஹ் வென்றெடுக்கிறது அப்படின்னு தெரியல, அதனால இதெல்லாம் பேசுகிறார் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கப்படும்.
ம்
நீங்க தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையோட ஒரு கோஷத்தோட நீங்க போறீங்க அப்படின்னா, ஒரு எழுச்சி மக்கள்கிட்ட இருந்து வர வேண்டும் அப்படின்னா என்ன விஷயத்த நீங்க பேசணுமோ அதுதான் பேசணும்.
ஓகே ம் ம்
இந்த அரசுடைய தோல்விகளை பற்றி பேச வேண்டும்.
ஓகே ம்
மாறாக நீங்க பொய் செய்திகளை சொல்லக்கூடாது.
சரி.
இப்ப கோவில் பணத்தை எடுத்து கல்லூரிகளை கட்டுறாங்க அப்படின்ற அந்த பொய் செய்திகளை சொல்லுவது எந்த கட்சி அதை சொல்லிக் கொண்டு இருக்கிறது?
ம்
காலங்காலமாக வந்து உண்மையை திரித்து பேசக்கூடிய கட்சி எது அப்படின்றது தமிழக மக்கள் பார்க்கிறார்கள்.
ஓகே ஓகே
ரெண்டாவது, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் கோயம்புத்தூர்ல இருந்தா அந்த எழு ஒரு பயணத்தை தொடங்கினாங்க.
ம் சுருக்கமா நேர நேர கிடக்குறோம், சுருக்கமா. ம்
அப்போ இருந்த எழுச்சி என்பது வேற.
ம்
இன்னைக்கு அந்த எழுச்சி அப்படின்றது இவருடைய பயணத்துல தெரியல அப்படின்றதுதான் வந்து என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
ஓகே.
அப்போ இனி இனி அதை மேம்படுத்த வேண்டிய வேலையை பார்க்கணும்.
ம்
மக்கள்கிட்ட நீங்க பேசுங்க. நீங்க வந்து மக்களை வந்து தேர்தலுக்காக கன்வின்ஸ் பண்றோம், தேர்தலுக்காக எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நாங்க கன்வின்ஸ் பண்றோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான ஒரு பயணமாக இது அமைய வேண்டும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
சரி, நன்றி நன்றி ஷபீர், நன்றி.